Hello friends, welcome MPR RO channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்வா டி பியூர் ஆர்ஓக்கு பாரமே சுத்தமாக எல்லாமே க்ளீனாக ஃபில்ட்ரு எப்படி மாற்றுறது, மெமரின் எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Aqua D pure black colour RO. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் complaint. Input water output water எதுவுமே வரல. ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் வாட்டர் அவுட்புட் வாட்டர் எதுவுமே வரலன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி வால் செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த கனெக்ஷனை எடுத்துகிட்டு நான் வந்து எஸ்சி வால் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஸ்டார்டிங்கில். இந்த கனெக்ஷனை எடுத்துகிட்டு எஸ்சி வாலை செக் பண்ணணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால்லேருந்து தான் நம்ம மோட்டருக்கு வந்து தண்ணி கொடுக்கும். அடுத்து தான் வந்து மெமரினுக்கு போய்ட்டு ஃபில்டர் ஆகி தண்ணி வந்து நமக்கு வரும். ஏன்னா வந்து எஸ்சி வால் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா அதுக்கடுத்து தண்ணியே வராது. இதான் வந்து எஸ்சி வால். இது வந்து புதுசு. இப்போ வந்து பழசு உள்ளே இருக்குது பாருங்கள், அது வந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா வந்து கம்பெனிலேருந்து வந்தது, அது வந்து வேறு மாடலு, இது வந்து வேறு மாடலு. எஸ்சி வால் வந்து சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சொல்லினாய்டு வால்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்லேருந்து வர தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கனெக்ஷனில் வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஆர்ஓ ஸ்டார்ட் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து தண்ணி நெக்ஸ்ட் வந்து தண்ணி லெவல் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடும். நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆர்ஓ வந்து ஆஃபில் இருந்ததுன்னா சொல்லினாய்டு வால்வு வந்து ஒர்க் ஆகாது, தண்ணி வந்து அது வரைக்குமே நின்றுடும். அப்படி இந்த சொல்லினாய்டு வால்வு வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ரொட்டேஷனாக தண்ணி இதுவாகிட்டே இருக்கும். வேஸ்டேஜும் தண்ணி கீழே இதுவாகிட்டே இருக்கும், வேஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரும் சொட்டு சொட்டாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ நீங்கள் ஆஃப் பண்ணியிருந்தாலும் ஓவர் ஃப்ளோ ஆகி தண்ணி கீழே ஊற்றிட்டே இருக்கும். இது போல் ப்ராப்ளம்லாம் இருக்குது எஸ்சி வாலில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு எஸ்சி வால் வந்து ரிமூவ் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் அந்த பழைய எஸ்சி வாலு, சொல்லினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓக்குள்ளே வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஒர்க் பண்ணுதா அப்படி சொல்லிட்டு செக் பண்ணலாம். டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடாப்டர்லேருந்து வர ரெண்டு லைனை வந்து டேரெக்டாகவும் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடாப்டர்லேருந்து வர ரெண்டு லைனை வந்து கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புது எஸ்சி வால்வு. புது சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பயசை செக் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடாப்டர்லேருந்து டேரெக்டாக வர எஸ்சி வால் கனெக்ஷன் தான் இது வந்து. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய எஸ்சி வாலில், ஏன்னா ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதனுடைய லாக் வந்து கட் ஆகிருக்கலாம், வேறு எதனா ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயரை டேரெக்டாகவே கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒயர் சீவிட்டு இப்போ வந்து இதில் வந்து கொடுக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வால் இந்த டைப்பில் தான் வந்து எஸ்சி வால் செக் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லினாய்டு வால்வு. இது வந்து இதுலேயும் வந்து இன்புட் அவுட்புட் கனெக்ஷன் இருக்கும். இந்த சொல்லினாய்டு வால்வ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கனெக்ஷன் எப்படி வேணாலும் கொடுக்கறது இல்லை. இதுலேயும் இன்புட்டு அவுட்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ஷன் இருக்கும். அது பிரகாரம் தான் கொடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு, இன்புட்டு அவுட்புட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் கனெக்ஷனும் கொடுக்கலாம். அப்புறங்க தண்ணி கரெக்டாக வர ஆரம்பிக்குதுங்களா? ஃபுல்லாக இது வரைக்கும் வருது. செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அதை வந்து இது வரைக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு இன்புட்டில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா இதில் வந்து தண்ணி வரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் நல்லா தண்ணி வரணும். தண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆர்ஓ ரன்னிங்கில் தான் இருக்குது. சுத்தமாக தண்ணி வரவே இல்லை. எஸ்சி வாலில் அடாப்டர்லேயும் லைட்டு இதுவாகிட்டு தான் இருக்குது. பாருங்கள், ஆர்ஓ ரன் ஆன உடனே அந்த மோட்டரில் கூட தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். மோட்டரில் தண்ணீர், மோட்டருக்குள்ளே இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுது பாருங்கள். மோட்டர்லேருந்து இதுவாகுதுங்களா? எஸ்சி வால் ஒர்க் ஆகலை, சுத்தமாக ஒர்க் ஆகலை பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி வந்தது, அவ்வளோதான், ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு. அதால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த எஸ்சி வால்வை மாற்றணும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. ஆர்ஓவில் மெயின் ப்ராப்ளமே அந்த எஸ்சி வால்வ் மாற்றிட்டா ஆர்ஓ நார்மலாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். வேறு எதுவுமே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் ஆர்ஓவில் வந்து சுத்தமாக தண்ணி வரல, இன்புட்டும் வரல, அவுட்புட்டும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஓனாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எஸ்சி வால்வை வந்து செக் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுலினாய்டு வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இது வந்து மாற்றிடலாம். நம்ம 200 ரூபாய், 250 ரூபா அதுபோல் மார்க்கெட் ப்ரைஸ் ரேட்டில் கிடைக்கும், கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புது எஸ்சி வாலில் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அது எப்படி ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, அடாப்டர்லேருந்து வர அவுட்புட்டில் இருக்கிற ரெண்டு ஒயரில் ஒரு ஒரு ஒயர் தனித்தனியாக முடியணும். இதில் வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன்லாம் வேறு ஒன்றும் பெருசாக எதுவுமே இல்லை. அவ்வளோதான் அவுட்புட்டு. இப்போ வந்து பாருங்கள், தண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி நல்லா க்ளீனாக வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இப்போ நல்லாவே காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எஸ்சிவால் எப்படி ஒர்க் ஆகுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் தேவை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், MPRO சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எஸ்சி வால் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணால் சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கூட வரல பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணாக்கா இது வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்சி வால் ஃபஸ்ட்டு இருந்த இடத்துலையே வந்து நம்ம ஃபிட் பண்ணலாம். கரெக்டாக எஸ்சி வால்லேருந்து மோட்ரு இன்புட்டுக்கு போகுது, உள்ளே போகுது பார்த்திங்களா கனெக்ஷனு. அது வந்து பார்த்திங்கன்னா மோட்டருடைய இன்புட்டு கனெக்ஷனுக்கு போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து மோட்ரு இன்புட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வந்து மோட்ரு அவுட்புட்லேருந்து மெமரி கனெக்ஷன் வருது.
இந்த ஆர்ஓ மாத்திரம் இல்லை, எந்த ஆர்ஓவாக இருந்தாலும் சரி நீங்கள் இதே மாடல் தான் ஒர்க்கிங் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இதே இது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மெமரின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து போயிடுச்சு. ஆர்ஓ மெமரினும் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதால் தான் வந்து பார்த்திங்கன்னா மெமரின் ஃபுல்லாக பிளாக்கேஜ் ஆனதால் தான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்வி வாலு போயிடுச்சு. ஃபுல்லாக வந்து ஹீட் ஆகி தண்ணி அவுட்புட்டு இதுவாகாமல் தண்ணி அதுக்குள்ளே இருந்து எஸ்வி வால் ப்ராப்ளம் இருக்குது. மெயின் ரீசனே வந்து இதான் வந்து பார்த்திங்கன்னா. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்ட்ரும் வந்து மாற்ற சொல்லிட்டாங்க. அவங்களும் வந்து கஸ்டமர் எப்படி சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணி கூட போடலாம். இதை க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாம். எப்படி கனெக்டரை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆர்ஓ கனெக்டரை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓவில் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா கனெக்டரை எப்படி ரிமூவ் பண்ணுறது, எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்டர் அந்த லாக் இருக்குது பார்த்திங்களா, லாக்கை வந்து கீழே புஷ் பண்ணிவிட்டு பைப்பை இழுத்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ரிமூவ் ஆகிடும் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா. நான் உங்களுக்கு வந்து ப்ரீ ஃபில்டரை வந்து ரிமூவ் பண்ணுவேன் பார்த்திங்களா, அப்போ உங்களுக்கு தெளிவாகவே காட்டுவேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்ட்ரு வெளியே எடுக்கிறோம். வந்து அதில் செக் பண்ணால் அதில் இருந்தும் ஃபுல்லாக மண் வர ஆரம்பிக்குது, ஃபுல்லாக வந்து சேண்டாக தான் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்டரும் எடுக்கிறோம். ரெண்டு ஃபில்டருமே வந்து மாற்ற சொல்லிட்டாங்க கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசு அது ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மெமரின் வரைக்கும் தண்ணி வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்டருக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மெமரினுக்கே போகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபில்டர்லேயும் வந்து ஃபுல்லாகவே மண் ஜாம் ஆகி பிளாக் இது ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் மாற்றணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதையும் புதுசாகவே மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டரு பாருங்கள் புதுசு, அதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம். எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்புட் கொடுத்தாச்சு செடிமெண்ட் ஃபில்டருக்கு இன்புட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்ட்ரு ஃபிட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்புட்டு அவுட்புட்டு கொடுக்குறோம் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க்லேயே தெரியும் உங்களுக்கு, போட்டு இருக்காங்க பார்த்தீங்களா ஏரோ மார்க்கு. அந்த சைடு வந்து போயிட்டு ரைட்டில் வந்து இன்னு கொடுத்து அதுக்கப்புறம் லெஃப்டில் அவுட் எடுத்து திருப்பி லெஃப்டில் கீழே இருக்கிற ஃபில்டரில் வந்து இன்னு கொடுத்து அவுட் எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் கார்பனுடைய கனெக்ஷனு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கனெக்ஷனை வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கனெக்ஷன் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் உங்களுக்கு வந்து சொல்லுவேன் எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட் வால்வு சுவிட்சு ஆட்டோ கட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி வால்வுக்கு கனெக்ஷனை பாருங்கள் எப்படின்ட்டு.
அங்கே எஸ்சி வால்லேருந்து பாருங்கள், இப்போ டேரெக்டாக வந்து கனெக்ஷன் பார்த்து கரெக்டாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்புட்லேருந்து எஸ்சி வாலுக்கு வருது. எஸ்சி வால்லேருந்து இந்த ஃபில்ட்ரு செடிமெண்ட் ஃபில்ட்ரு, செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் ஃபில்ட்ரு. பாருங்கள் கனெக்ஷன் இதான் இன்புட்டு. இப்போ வந்து இன்புட்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கொடுத்துருக்கேன் பாருங்கள். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டிக்கரில் இருக்கிற ஏரோ மார்க்கை பார்க்காதீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருக்கோம், அந்த ஏரோ மார்க்கை வச்சு பாருங்கள். ஏன்னா ஸ்டிக்கர் வந்து மாற்றி ஒட்டியிருந்தாலும் ப்ராப்ளம் தான் வந்து பார்த்திங்கன்னா. ஸ்டிக்கரில் பார்த்திங்கன்னா ஏரோ மார்க் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க் அந்த சைடில் தான் இருக்குது, லெஃப்ட் சைடில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மெமரின் எப்படி இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹை டிடிஎஸ் ஆர்ஓ மெமரினா இது வந்து பார்த்திங்கன்னா ஹை டிடிஎஸ் ஆர்ஓ மெமரியில் வந்து பார்த்திங்கன்னா பூரா ஃபிட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மெமரி இன்ஸ்டால் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வந்து இந்த வாசர் இருக்குது பார்த்திங்களா, அந்த சைடு வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து புஷ் பண்ணணும். புஷ் பண்ணுறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து சுற்றி அதுக்கப்புறமேட்டு புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மெமரி வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வந்து மெமரி வந்து புஷ் பண்ணக்கூடாது. ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டு இதுபோல் வந்து நீங்கள் சுற்றி புஷ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா லாக் ஆகிடும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. மெமரின் ரிமூவ் பண்ணுறப்பையும் அதே ப்ரொசீஜர் தான் வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணி முறுக்கி ரிமூவ் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெமரி இன்ஸ்டால் பண்ணியாச்சு. மெமரினுடைய மூடியை வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணுற பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அக்வா டி பியூர் ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த model aqua press, aqua guard, aqua grand எந்த மாடலாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், சேம் ப்ராசஸ் தான். ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால் இருக்கும், செடிமெண்ட் ஃபில்டர் இருக்கும், கார்பன் ஃபில்டர் இருக்கும், மெமரின் இருக்கும், எல்லாமே இதே ப்ரொசீஜரில் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அந்த பாடி கவர் மட்டும் வேறு வேறு கலரில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ரன் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டு தண்ணியும் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரும் வர ஆரம்பிச்சிடும் பாருங்கள். அதுவும் வர ஆரம்பிச்சிச்சு, குடிக்கிற தண்ணியும் வர ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோனோ வாட்ரு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டரும் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ட்ரிங்கிங் வாட்ரு அதுவும் வந்துச்சு, ரிஜெக்ட் வாட்டர் நல்லா வந்துச்சு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எந்த ஒரு தண்ணியும் வரல அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செக் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இதில் வந்து எஸ்சி வால் தான் ப்ராப்ளமாக இருந்தது. எஸ்சி வால் மாற்றின பிறகு நார்மலாகவே ரன் ஆகிருக்கும். ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு எல்லா ஃபில்டரும் மாற்றி அப்படின்னு சொன்னதால் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நம்ம மாற்றிட்டோம். எல்லா ஃபில்டரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, நம்ம வந்து மாற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் 15 16 தான் வந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் சைடில் வந்து ஆரோடைய லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப் இல்லைனா டேப் டைப்பில் கொடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் வந்து அதிகமாகிடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லூஸ் பண்ணுறோம். ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணோம்னா டிடிஎஸ் அதிகமாகிடும். ஃபஸ்ட்டு 25 வந்தது இல்லை, இப்போ பாருங்கள் 67 வந்துடுச்சு, 60க்கு மேலே வந்துடுச்சு. 50லேருந்து 150 எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரு, 150லேருந்து 250 குட்டில் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். MPR RO சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓடைய ஸ்டோரேஜ் டேங்க் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து ஆர்ஓடைய மாடலு. ஸ்டோரேஜ் டேங்கு ஸ்க்ரூ எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. பேக்கில் இருக்கிற 2 ஸ்க்ரூ, ஃப்ரண்ட் சைடில் 2 ஸ்க்ரூ இருக்கும், 4 ஸ்க்ரூ இருக்கும். ஸ்டோரேஜ் டேங்க் ஓப்பன் பண்ணோடனே எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மண் இதுவாக இருக்குது. அந்த ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடைய இது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டிடிஎஸ் அட்ஜஸ்டர் நம்ம கரெக்டாக போடலைனா கூட சரி, இது போல் மண் வர ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து ஸ்டோரேஜ் டேங்க் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் ஓனாகவே பண்ணலாம் ஸ்டோரேஜ் டேங்க்கு க்ளீன் பண்ணுறது. RO service நீங்கள் ஓனாகவே பண்ணலாம் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்டோரேஜ் டேங்க்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓவில் டேப் லீக் ஆனாலும் டேப் ப்ராப்ளம் ஆனாலும் இது போல் தான் ஸ்டோரேஜ் டேங்க் ஓப்பன் பண்ணோம்னா டேப் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே கலட்டி ஃபிட் பண்ண வேண்டியது தான் வந்து பார்த்திங்கன்னா. டேப் மாத்திரத்தா இருந்தால் ஸ்டோரேஜ் டேங்க் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணுறோம். ஆர்ஓ வந்து எப்படி இருந்ததோ அதே போல் வந்து நார்மலாக ஃபிட் பண்ணிடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டைமும் காட்டுறேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆர்ஓ வந்து ரெண்டு சைடு லெஃப்டில் ரைட்டில் வந்து ஸ்க்ரூ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட் வால்வு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து இப்போ வந்து டெஸ்ட் பண்ணிடலாம். ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ போட்டு நல்லாவே ஃபிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pre filter outside filter lock பாருங்கள். லாக் அது மேலே புஷ் பண்ணிவிட்டு பழுப்பு இழுத்திங்கன்னா வந்துடும். லாக் பாருங்கள், புஷ் பண்ணுறோமா, புஷ் பண்ணிவிட்டு பழுப்பு இழுத்தோம்னா வந்துடும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கஷ்டம் இல்லை. ஆர்ஓடைய பேசிக்கே இதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஃபில்ட்ரு வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஆர்ஓடைய அவுட் சைடு ஃபில்ட்ரு இது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடு ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு 20 நாள் தான் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க ஃபில்டரை மாற்றி. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். அவுட் சைடு ஃபில்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆர்ஓனுடைய அவுட் சைடு ஃபில்ட்ரு ஃப்ரீ ஃபில்ட்ருன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேண்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாற்றியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேண்டிலை வந்து நம்ம எடுத்து போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங்கை க்ளீன் பண்ணுறோம்.
ப்ரீ ஃபில்டர் ஹவுசிங் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, இது வந்து ப்ரீ ஃபில்டர் ஹவுசிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளே வந்து 10 இன்ச்சு கேண்டில், 10 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு கேண்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும், கடையில் வந்து கொடுத்துருவாங்க. RO 10 inch filter அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும். இல்லைனா கேண்டில்னு சொல்லலாம், இல்லைனா ப்ரீ ஃபில்டரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த செட்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஃபில்டர் ஹவுசிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாச்சு. கனெக்ஷன் கொடுத்து தண்ணியை ஓப்பன் பண்ணிட்டோம் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் அவுட்புட் கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது, ஏர் ரிலீஸ் பண்ணணும். இது போல் நம்ம விரல வச்சு இது வந்து புஷ் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஏர் ரிலீஸ் ஆகும் ஃபுல்லாக. வந்து பார்த்திங்கன்னா ஏர் ரிலீஸ் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பே நம்ம வந்து இது பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி நல்லா வர ஆரம்பிச்சிச்சு, ஃப்ரீயாகவே வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். எந்த ஒரு கட்டும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் இது போல் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து பிளாக் ஆகி பிளாக் ஆகி வரும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அவுட்புட் கொடுத்தாச்சு. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்புட் அவுட்புட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஃபில்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்புட் ஃபில்ட்ரு அவுட்புட் ஃபில்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கனெக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே இன் அவுட்டு கண்டிப்பாக இருக்கும். அது பிரகாரம் கொடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டான பொசிஷனில் வந்து ஃபில்டர் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது இன்னு அவுட்டு கனெக்ஷன் சொல்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள் இன்புட்டு இங்கே போகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எஸ்சி வால்வு துள்ளிநாடு வால்வுக்கு போகுது. எஸ்சி வாலில் இருந்து கரெக்டாக ஃபில்டரு, எஸ்சி வால்லேருந்து இந்த வழியில் தான் வருது பாருங்கள். துள்ளிநாடு வால்வு இங்கே இன்புட்டு இன்னொரு டைமும் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்புட்டு கொடுத்துட்டு எஸ்சி வாலு ஃபில்டரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எஸ்சி வால்லையும் நம்ம வந்து கொடுக்கலாம், ஃபில்டர்லேயும் கொடுக்கலாம். இது பாருங்க ஃபில்டரில் கொடுத்துருக்குங்களா பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபில்டரில் கொடுத்துட்டு அடுத்தது வந்து ஏரோ மார்க் எப்படி இருக்கோ அது பிரகாரம் தான் வந்து இது ஆகும். இப்போ வந்து மாற்றியாச்சு நம்ம வந்து ஸ்டிக்கர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதுவாக இருந்ததுங்களா, அது பிரகாரம் பாருங்கள். இன்புட்டு இதிலேருந்து தான் வருது பாருங்கள். இன்னு கொடுக்குறோம், இந்த வழியில் இன்னு கொடுத்து நெக்ஸ்ட்டு ஃபில்டர் அந்த சைடு போயிட்டு திருப்பி திருப்பி இதில் வந்து இன்னு கொடுக்குறோம். எஸ்சி வால்லேருந்து மோட்டருக்கு போகுது கனெக்ஷனு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஸ்டார்டிங் ஃபாஸ்ட்டாகவே சொல்கிறேன். இன்புட் அவுட்புட்டு இது வந்து இன்னு ஆர்ஓக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது இன்னு ஃபில்டர்லேருந்து டேரெக்டாக ஃபில்டருக்கு போகுது. ஃபில்டர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வழியில் வந்து வருது. இப்போ வந்து விரல் வைக்கிற பாரு, அங்கே அந்த சைட்லேருந்து வந்து இந்த வழியில் வருது. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எஸ்சி வால் இன்னுக்கு போகுது. எஸ்சி வால் இன்னுக்கு போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால் அவுட்டு மோட்டாரில் போகுது, பூஸ்டர் பம்பில். இந்த பூஸ்டர் பம்ப்லேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம வந்து மெமரினுக்கு கனெக்ஷனு. பூஸ்டர் பம்பில் நடுவில் ஒரு டீ கனெக்ஷன் போட்டுருக்காங்க, அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா மெமரின் போகுது. மெமரிலேருந்து ரெண்டு connection, reject water, drinking water. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் சைடில் வந்து ரிஜெக்ட் வாட்டருக்கு வந்து ஒரு FR 450 போட்டுருப்பாங்க.
இந்த எஃப்ஆர் இருக்கணும் கண்டிப்பாக வந்து அதிகமாக தண்ணி வரத்தை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். அது கம்மி பண்ணுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் ஓமேஷன் ப்ராசஸில் வந்து மெமரி வந்து ஒர்க் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் தண்ணி நல்லா வர ஆரம்பிச்சிது. கண்டினியூவாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ நல்லாவே ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் வேஸ்ட்டு தண்ணி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இது இந்த வேலை வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி வால்லேருந்து பார்த்திங்கன்னா மோட்டர்லேருந்து அவுட்புட் எடுத்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ மெமரினுக்கு போகுது. மெமரிலேருந்து ரெண்டு கனெக்ஷனு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் வாட்டரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர். பாருங்கள், இது ரிஜெக்ட் வாட்டருக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர். ட்ரிங்கிங் வாட்டர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கனெக்ஷன் ஆகுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூவிக்கு போகுது ஒரு கனெக்ஷனு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூவிக்கு போகுதுங்களா? யூவிலேருந்து இன்புட்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா யூவிலேருந்து அவுட்புட் எடுத்து காப்பர் ஃபில்டரில் போகுது. மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த காப்பர் ஃபில்ட்ரு. பாருங்கள், இன்னொரு டைம் கனெக்ட் பாருங்கள், போகுது. யூவியில் கொடுத்து யூவிலேருந்து அவுட்புட் எடுத்து இந்த காப்பர் ஃபில்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போகுது. இது பாருங்கள், சுற்றி வருதுங்க பாருங்கள். இந்த காப்பர் ஃபில்டருக்கு போயிட்டு இதுக்கு போகுது. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு, இந்த அவுட்புட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் ஃபில்ட்ரு, யூஎஃப் ஃபில்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மினரல் கேல்சியம் சின்ன ஃபில்ட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இது யூஎஃப் ஃபில்ட்ரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா இது கன்வெர்ட் ஆகுது ட்ரிங்கிங் வாட்டராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் அட்ஜஸ்டர். இந்த டி வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஎஸ் கம்மியாக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மோட்டருக்கு அடுத்து அவுட்புட் வருது பார்த்திங்களா, ஒரு டீ கனெக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு மெமரின் வரைக்கும் தான் சொன்னேன், டீ கனெக்டர் சொல்லலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீ கனெக்டரை சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா டிடிஎஸ் அட்ஜஸ்டருக்கு தான் போகுது அந்த டீ கனெக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் ஆகிடுச்சு. ஃபிட் பண்ணுற ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். MPR RO சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷ் ஃபைனல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து மேலே மாட்ட போகிறோம். ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும், அதில் வந்து கரெக்டாக மாட்டணும். ஆர்ஓவில் எதனா டவுட்டாக இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதனா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், வீடியோவில் வந்து எதனா குறையாக இருந்தால் எதனா இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், அதை வந்து கரெக்டாக வைக்கிறேன் நான் வந்து பார்த்திங்கன்னா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து பார்த்திங்கன்னா மாட்டுறோம். நம்ம வந்து இப்போ வந்து ஃபிட் பண்ண போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெண்டு ஆணி இருக்கும். அந்த ரெண்டு ஆணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக் வந்து லாக் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றுமே இல்லை. ஆர்ஓ வந்து மாட்டியாச்சு. இதான் வந்து பார்த்திங்கன்னா அக்வா டி பியூர் ஆர்ஓ. எல்லா மாடல்.